அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் 5. நட்புடன் அவளை ஒருமையில் அழைத்ததை மகிழ்வுடன் ஏற்ற ஜான்சி, சொல்லுங்க சுகன் என்றாள். என்னதாம்மா நடக்குது? இந்த பையன் என்னடானா எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கான். நீ என்னடானா பார்த்து பார்த்து அழுவுற, என்னதான் முடிவு பண்ணியிருக்கீங்க என்று மூத்தவனாக குரலை உயர்த்தி கேட்டான். சற்று நேரம் தலை குனிந்து நின்றிருந்தவள், நான் இவரை உயிருக்கு உயிராக விரும்புகிறேன் சுகன். இவரும் அப்படிதான்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒத்துக்க மாட்டேங்கிறார். என்னை ஏற்றுக்காததுக்கு காரணமாக உங்களோட நட்பை சொல்லுகிறார் என்றவள் கண்ணீருடன் நிமிர்ந்து சுகனை நேராக பார்த்து, நீங்களே சொல்லுங்க சுகன், பணக்காரியா பிறந்தது என் குற்றமா? நான் இவர் மனைவியா வாழ்ந்தால் உங்கள் நட்பை முறிச்சிடுவேன்னு சொல்கிறாரே, என்னை பார்த்தா அப்படிப்பட்ட பொண்ணாவா தெரியுது என்று கூறிவிட்டு மெல்ல விசும்பி அழ ஆரம்பித்தாள். அழும் பெண்ணை பார்த்து சங்கடமாக இருந்தது. நீ அழாதாம்மா, எல்லாம் சரியாகிடும் என்று ஆறுதலாக கூறினான். எப்படி சுகன் சரியாகும்? இப்போ கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறார். இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறதான் இறுதி. இந்த நிமிஷமே கட்டின துணியோடு இவர் கூப்பிடும் இடத்துக்கு வர நான் தயார். எனக்கு பணம், கார், பங்களா எதுவும் வேணாம். இவரோட அன்பு போதும். என்னால் உங்கள் நட்புக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சத்தியம் பண்ணி தரேன் சுகன். தயவு செய்து என்னை அவர் கூட சேர்த்து வைங்க ப்ளீஸ் என்று கூறிவிட்டு யாரும் எதிர்பார்க்காத தருணத்தில் சுகனின் காலில் விழுந்தாள் ஜான்சி. ஐயோ என்னம்மா இது என்று பதறிப்போனான் சுகன். சேதுவும் பதறிப்போய் ஜான்சியின் தோளை தொட்டு தூக்கி, என்ன ஜான்சி இப்படியெல்லாம் பண்ற என்றபடி கண் கலங்கினான். குணா உணர்ச்சி வசப்பட்டு சேதுவிடமிருந்து ஜான்சியை விலக்கி நிறுத்தி அவள் கையில் தனது கையை வைத்து, உயிரை கொடுத்தாவது உங்களை சேர்த்து வைப்பேன் என்று கீச்சு குரலில் கத்தியபடி மறு கையால் தனது நெஞ்சில் அடித்து கொண்டு ஜாடையில் கூறி சத்தியம் செய்தாள். நான் நினைச்சதை குணா சொல்லிட்டான் ஜான்சி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உயிர் காப்பான் தோழன் மட்டுமில்லை, உயிர் கொடுப்பான் தோழன்னு கூட சொல்லலாம். நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தாவது உங்களை சேர்த்து வைப்போம் என்று கூறி சுகன் சேதுவின் கையை எடுத்து ஜான்சியின் கையோடு இணைத்து தனது கைகளால் மூடி, சேது எதை பற்றியும் யோசிக்காதே, உனக்கு பொஞ்சாதி ஜான்சி தான் முடிவு பண்ணது நானோ நீயோ இல்லை. இது ஆண்டவன் போட்ட முடிச்சு. இனி நீ கவலைப்படாமல் காதலிக்கிறத மட்டும் செய், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று தீர்மானமாக கூறினான். சேதுவின் முகத்தில் மலர்ச்சி. சுகன் என்றபடி நண்பனை அணைத்து கொண்டான். சரி, நிதானமாக இரண்டு பேரும் கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வாங்க, நாங்கள் கிளம்புறோம் என்ற சுகன் குணாவுடன் அங்கிருந்து அகன்றான். காதலர்கள் இருவரும் கைகோர்த்தபடி நண்பர்களை பார்த்தனர் புன்னகையுடன். நட்பு காதலை புரிந்தது, காதல் நட்பை மதித்தது. உலகம் சுற்றும் வரை இவைகளும் நம்மையே சுற்றி வலம் வரும். அதன் பிறகு நண்பர்களின் வாழ்வில் சிரிப்பும் சந்தோஷமும் தான். எப்போதெல்லாம் ஜான்சி கம்பெனிக்கு வருவதில்லை. நண்பர்கள் இருவரும் சேர்ந்து காதலர்கள் சந்திக்க ரகசியமாக ஏற்பாடு செய்துவிட்டு தகவல் கூறியதும் இருவரும் சந்தித்து காதல் செய்ய ஆரம்பித்தனர். அம்மாவிடம் சென்று இவர்களுக்கு காதல் என்று கூறுவதை விட கல்யாணம் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பதால் விஷயம் தெரியாமல் மறைத்து வைத்தனர். சேதுவும் மேல் படிப்பை சில காலம் தள்ளி வைத்துவிட்டு தனது படிப்பிற்கு ஏற்ற வேலையை மும்முரமாக தேட ஆரம்பித்தான். திடீரென்று ஜான்சியை திருமணம் செய்யும் நெருக்கடி வந்தால் வேலை மிகவும் அவசியம் என்று புரிய சுகனும் அதற்கு சம்மதித்தான். எல்லாம் நல்லபடியாக போய்க் கொண்டிருந்தது. ஒருநாள் ஜான்சி வந்து வீட்டில் தனக்கு திருமண ஏற்பாடு செய்வதாக கூறி அழும் வரை எல்லாம் சரியாகத்தான் சென்றது. அதன் பிறகு தான் நண்பர்களை பரபரப்பு தொத்திக் கொண்டது. அத்தனை பேரும் சுகனின் முகத்தை பார்க்க அவனோ சிந்தனையோடு தாடையை வருடியபடி, திடீரென்று ஏன் மேரேஜ் ஏற்பாடு செய்யணும் ஜான்சி? உங்க காதல் விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சா? குழப்பமாக கேட்டான். அதெல்லாம் இல்லை சுகன். என் அப்பாவோட தங்கச்சி மகன் யுஎஸ்ல இருந்து வந்திருக்கான். அவனுக்கு என்னை கேட்டு அத்தையும் மாமாவும் வந்தாங்க. முன்னாடி அவங்க வசதி குறைவுன்னு மறுத்த என் அப்பா இப்ப தங்கை மகன் அமெரிக்கா போய் கை நிறையா சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சதும் சம்மதிச்சிட்டார். இது நானே எதிர்பார்க்காததுதான் என்று ஜான்சி தெளிவுபடுத்தினாள். ஆக மகளுக்கு மனப்பொருத்தம் பார்க்கதை விட பணப்பொருத்தம்தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டாரா உன் அப்பா? சரி இரு யோசிச்சு ஒரு முடிவு செய்யலாம் என்றான் சுகன். காதலர்களின் கலங்கிய தோற்றம் விரைவாக முடிவெடுக்க தூண்டியது. தனக்கு தோன்றியதை மற்றவர்களிடம் கூறினான். சேது, இப்ப இருக்கிற சூழ்நிலையில் முதலாளி நல்லமுத்துக்கிட்ட பேசி எதையும் புரிய வைக்க முடியாது. அவர் பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடியவர். அதனால நீங்க இரண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா விஷயத்தை மெதுவா சொல்லலாம். இப்ப நாம காத்திருக்க நேரமும் இல்லை. ரகசியமாக கல்யாணம் செய்யறதுதான் வழி என்று கூறினான். கல்யாணம் என்றதும் குணா துள்ளி குதிக்க ஜான்சி வெட்கமாக தலையை குனிந்து கொண்டாள். சேது மட்டும் தயக்கமான குரலில், எனக்கு வேலை கூட கிடைக்கலையே சுகன். இப்ப கல்யாணம் செய்தா சரியா வருமா என்று கேட்க, உனக்கு வேலை கிடைக்கிற வரை உன் மாமனார் காத்திருக்க மாட்டார் சேது. அவர் ஏற்பாடு செய்து எல்லாத்தையும் முடிச்சிட்டா அப்புறம் ஜான்சியை உயிரோடவே பார்க்க முடியாது. இப்ப என்ன சொல்ற என்று சுகன் கேட்கவும் ஜான்சியின் உயிர் பற்றி கூறிய வார்த்தை சேதுவை பதற வைக்க அருகில் இருந்தவளின் கைகளை இறுகி பற்றி கொண்டு, சரி சுகன், நீ சொன்னபடி செய்யலாம். ஆனா ஏதாவது கோயில்ல மேரேஜ் முடிச்சு ரிஜிஸ்டர் பண்ணி ஜான்சி அவ வீட்டில் இருக்கட்டும். அவளுக்கு ஏற்பாடு செய்கிற மேரேஜ் நெருக்கத்தில் வரும்போது விஷயத்தை சொல்லலாம். அப்பனா எல்லாரும் கூடியிருக்கும்போது எங்களுக்கு கல்யாணமான விஷயத்தை சொன்னா நல்லமுத்துவால் மறுக்க முடியாது. எல்லார் முன்னாடியும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்பவே தெரிஞ்சா ஏதாவது ஒரு வகையில் எங்களை பிரிச்சு வைக்கத்தான் பாப்பார். நல்லா யோசிச்சு பாரு சுகன், புரியும் என்று சேது கூறவும் சுகனுக்கும் அதுதான் சரி என்று தோன்றியது. திருமணம் செய்வது என்று முடிவான பிறகு அது எங்கே எப்படி என்று கூடி பேசினார்கள். ஜான்சி தனது கல்லூரி தோழிகளுடன் 4 நாள் சுற்றுலா செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பி வருவது என்றும், இவர்கள் ரகசியமாக கிளம்பி சென்று குருவாயூர் திருமணம் முடித்துவிட்டு தம்பதிகள் மட்டும் ஆலப்புழாயில் மிச்ச நாட்கள் தங்கிவிட்டு பிறகு இருவரும் தனித்தனியாக கிளம்பி ஊர் வந்து சேர்வது என்று முடிவு செய்யப்பட்டது.
உனக்கு நெருக்கமான நம்பிக்கையான தோழி யாராவது இருக்காங்களா ஜான்சி? அல்லது உன் தங்கை வேறு யாராவது என்று சுகன் கேட்க, ம் இரண்டு பேர் இருக்காங்க. சேதுவும் நானும் லவ் பண்றது அவங்களுக்கு தெரியும். இரண்டு பேருமே ரொம்ப நம்பிக்கையானவங்க தான். என் தங்கை சென்னையில படிக்கிறா சுகன். இங்கேயே இருந்தாலும் அவ எனக்கு உதவ மாட்டா. அப்பா செல்லம் முதல்ல என்னை போட்டு கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பாள். அதனால அவளுக்கு எதுவும் சொல்ல வேணாம். தெரியவும் வேணாம் என்று ஜான்சி சொல்லவும், அப்ப சரி நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட விஷயத்தை சொல்லி அவங்க கூட கிளம்பி குருவாயூர் வந்துடு. நாங்க முன்னாடியே போய் எல்லா ஏற்பாடும் செய்து வைக்கிறோம். குணா மட்டும் இங்கே இருந்து நீ வர்ற ரயிலில் உங்களுக்கு துணையாக வருவான். கவனம் ஜான்சி, உன் அப்பாவுக்கு சின்ன சந்தேகம் வந்தாலும் நம்ம பிளான் நாசமாகிடும். அதனால எதையும் யோசிச்சு கவனமாக செய்யணும் என்று தனது பிளான் தெளிவாக கூறினான். சின்ன சின்ன விஷயங்களை கூட விடாமல் தெளிவாக பேசி சரியாக முடிவு செய்து கொண்ட பிறகு ஜான்சியை அவன் வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். மறுநாள் நண்பர்களுக்கு பரபரப்பாக விடிந்தது. இன்னும் இரு நாளில் திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டதால் வேண்டியவைகளை வாங்குவதற்கு பணம் புரட்டுவது பெரிய வேலையாக இருந்தது. அவசர தேவை சேதுவின் வேலைக்காக பணம் கட்ட வேண்டும் என்று வள்ளியிடம் கூறி வங்கி அழைத்துச் சென்று அவளது சேமிப்பில் இருந்த 20,000 ரூபாயை எடுத்து வந்தான் சுகன். ஊனமுற்றவன் என்ற தகுதியின் அடிப்படையில் குணாவுக்கு இதுவரை கிடைத்து வந்த அரசாங்க உதவித்தொகை கணிசமாக வங்கியில் இருக்க முதல் வேலையாக மொத்த பணத்தையும் எடுத்து வந்தான் குணா. எல்லாம் சேர்த்து மொத்தமாக 60,000 வரை சேர்ந்தது. முதல் நாள் பணம் புரட்டி தயார் செய்துவிட்டு மறுநாள் திருமணத்துக்கு தேவையானவற்றை விருதுநகர் சென்று வாங்கி வந்தனர். மாங்கல்யம் எளிமையாக கூரை சேலை வேட்டி சட்டை எடுத்தனர். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சேதுவும் சுகனும் மிச்சமிருந்த பணத்தோடு குருவாயூர் கிளம்பினார்கள். வள்ளியம்மை மட்டும் ஆயிரம் சந்தேகங்களை கேட்க அம்மாவை சமாளித்து அழைத்து செல்வதுதான் சுகனுக்கு பெரும் பாடானது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.